வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள், அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மிதுன லக்னத்திற்கு ராகு பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு ஜென்ரலா பார்க்க போறோம். ராகு வந்து பார்த்தோம்னா போகக்காரகன். ராகுவோட அதிதேவதை சர்பராஜன் துர்க்கை அம்மன். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபட்டா ராகுவோட தாக்கங்கள் குறைஞ்சு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் எப்படின்னு பார்த்தோம்னா, திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், ஓகேங்களா, காளஸ்திரி, அப்புறம் பார்த்தோம்னா மன்னர்சாலா, கேரளா மாநிலத்தில் இருக்க மன்னர்ஸ்தாலா, பாம்பு மேற்காடு, அப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஸ்தலம், சர்பராஜன் வழிபட்ட ஸ்தலம். அடுத்து பார்த்தோம்னா பிரம்மாவோட தனி சந்நிதி அங்கே இருக்குது. ஒரு வழிபட வேண்டிய ஒரு கோயில் தான். ஓகேங்களா? இந்த ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாக இருக்கும். ராகு தசை பதினெட்டு வருடங்கள் நடக்கும்போது இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம், நான் சொன்ன ஸ்தலங்களெல்லாம் போய் வழிபாடுகள் செய்யும்போது அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். என்னுடைய வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்குங்க, பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன லக்னத்திற்கு மிதுன லக்னத்துக்கு பார்த்தோம்னா புதன், லக்னாதிபதி புதன். புதனுக்கு வந்து ராகு பகவான் வந்து நண் நண்பன் தான். இவருக்கு ராகுக்கு வந்து சொந்த வீடு இல்லாத காரணத்தினால அவர் எந்த வீட்டில் அமர்றாரோ அந்த வீட்டு அந்த கிரகத்தை அந்த வீட்டு அதிபதியினோட பலத்தை ஃபுல்லாக எடுத்துக்குவார். அதே போல் அவர் பார்க்கும் கிரகத்தினோட அமைப்பையும் சேரும் கிரகத்தினோட பலன்களையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் ராகு, நிழல் கிரகம். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா மிதுன லக்னத்துல அமரும் போது, லக்னத்துல அமரும் போது ராகு கேது தோஷம்ங்கிற அமைப்புக்குள்ள வருவார். ஓகேங்களா? இவர் லக்னத்துல ராகு அமர்ந்தாருன்னா ஏழாம் இடத்துல கேது அமர்வார். அப்போ அதுக்குண்டான ல ஜென்ம ராகு வந்து அலக்களிப்பார். ஓகேங்களா? பொதுவாகவே நட்பு வீடாக இருந்தாலும் கூட ராகு அங்கே இருக்கும்போது என்ன என்ன பண்ணுவார், நிறைய நம்மளுக்கு குழப்பங்களை கொடுத்துருவார் மிதுன லக்னத்திற்கு. ஓகேங்களா? குரு பார்த்து நின்னார்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். அல்லது புதனோட சேர்ந்து நின்னார்னா, புதனோட பார்வைக்கு உட்பட்டு நின்னார்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த புதனை குரு பார்த்துட்டாலும் கூட, புதன் எந்த இடத்துல இருந்தாலும் புதனை பார்த்துட்டாலும் கூட நின்ற ஸ்தானாதிபதியை குரு பார்க்கிறாருங்கிற அமைப்புல நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை அப்படின்ட்டா இந்த தோஷங்கள் எப்படி இருந்தாலும் ஜென்மத்துல ராகுனால கொஞ்சம் தோஷங்கள் ஏற்படும், திருமண தடைகள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், மிகுதியான ஆசைகளை கொடுத்து அதை கெடுக்க வல்லவர் தான் ராகு. ஜென்மத்துல ராகு நிற்கும் போது. ஓகேங்களா? அதுக்கு வழிபாடுகள் நான் சொன்ன ஸ்தலங்களை போய் வழிபாடுகள் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துலனாலும் ரெண்டுல ராகு எட்டுல கேதுங்கிற அமைப்புல தோஷங்களை கொடுக்க வல்லவர். குடும்ப உறவுகளை சண்டை சச்சரவு பிரச்சனை போராட்டங்கள், அந்த திசாபுத்தி நடக்கும்போது எந்த திசை நடந்தாலும் அந்த புத்தி வரும்போது அந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். ஓகேங்களா? அதனால அந்த திசாபுத்திகள் வரும்போது நம்ம வந்து இந்த நான் சொன்ன தெய்வ வழிபாடுகள், அந்த ஸ்தலங்களை போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது, ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றுறது, சர்வராஜர் வழிபாடுகள் வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு நற்பலன்களை மிகுதியாக கொடுக்கும். அடுத்தது தைரிய வீரியம் வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடத்துல ராகு நிற்கும் போது அதே அற்புதமான பலாபலன்கள் இருக்கு. சூரியனோட வீடு பகை வீடாக இருந்தாலும் கூட ஸ்தானத்தின் அடிப்படையில அந்த மூன்றாம் இடத்துல ராகு மூணு ஆறு பதினொன்னுல ராகு நிற்கும் போது அற்புதமான பலாபலன்கள் நடக்குங்கிற அமைப்பின்படி அந்த இடத்துல அவர் நிற்கும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? தைரியம், வெற்றி, இதெல்லாம் போட்டி பந்தயங்களை ஜெயம், இதெல்லாமே ஏற்படும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம். நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல அந்த இடத்துல இருக்கும்போது காதல் உணர்வுகளை அதிகமாக கொடுத்துருவாரு. தாயாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகளை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரு ராகு நாலாம் இடத்துல நிற்கும் போது. வண்டி வாகனங்களை அதிகமாக கொடுத்துரும். எல்லாமே டபுள் டிபுளாக கொடுக்கும் நாலாம் இடத்துல கொடுக்கும்போது. அதே மாதிரி நம்மளுடைய ஒழுக்கங்களையும் கெடுத்து விட்டுரு ராகு நாலாம் இடத்துல இருக்கும்போது. ஏன்னா அது கற்புஸ்தானம், அதனால அந்த இடத்துல கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குரு பார்த்துட்டாருன்னா அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அந்த இடத்துல புதன் உச்சமாக இருந்தாலோ அல்லது வந்து புதனோட பார்வைக்கு உட்பட்டு இருந்தாருன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை ஓரளவுக்கு. ஏன்னா அந்த இடத்துல நிற்கும் போது புதன் ஏழாம் பார்வையாக தான் பார்ப்பார், அவர் அங்கே நீச்சமாக இருப்பார். அங்கே குரு சேர்ந்து குரு சேர்ந்து உட்கார்ந்து குருவும் சேர்ந்து பார்த்தாருன்னா நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு குரு பார்வைக்கு உட்பட்டு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தவறான வழியில போக விட மாட்டார். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல நிற்கும் போது அது சுக்கிரனோட வீடு, காதல் உணர்வுகளை அதிகமாக தூண்டி விட்டுருவாரு, மனசை கெடுத்துருவாரு. ஓகேங்களா? புத்திர தோஷம் கிடையாது. ராகு அஞ்சாம் இடத்துல நின்னா புத்திர தோஷம் கிடையாது. நிறைய பெண் குழந்தைகள் பிறக்கும் அஞ்சாம் இடத்துல அங்க ராகு நிற்கும் போது. ஆஹ் அது நட்சத்திரம் வந்து குருவோட நட்சத்திரம் வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே பிறக்கும். ஏன்னா அங்க குருவோட நட்சத்திரம் இருக்கு. ஓகேங்களா? அதனால ஓகேங்களா, இந்த மாதிரி அமைப்புல அவர் எந்த நட்சத்திரம் ஏறி இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். சுவாதி நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரமே அந்த இடத்துல இருக்கு. அந்த நட்சத்திரம் ஏறி சொந்த நட்சத்திரம் ஏறி நின்னா பலன்கள் நடக்கும், நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா என்னன்னா மனசை கண்ட்ரோலா வச்சிருக்கணும், தியானம் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? நல்ல சர்வஸ்தலங்களில் போய் வழிபாடுகள் வச்சுக்கணும். ராகு கேது பரிகார பூஜைகள் எல்லாம் நம்ம செஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம் ருணரோண சத்ருஸ்தானம் வெற்றி ஸ்தானம்ங்கிற இடம் ஆறாம் இடத்துல ராகு நிற்கும் போது அதே அற்புதமான பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும், கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும், நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கெட்டவன் கெட்ட ஸ்தானம் ஏறி நின்றால் கிட்டிடும் ராஜயோகங்கிற அமைப்பில் ஒரு கெட்ட கிரகம் அந்த இடத்துல போய் நிற்கும் போது அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானங்கிற ஏழாம் இடத்துல ராகு நிற்கும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை கொடுக்க வாய்ப்பு ஏற்பட்டுரும். குரு பார்வை பெற்றிருந்தாலும் அல்லது குரு பா சேர்க்கை பெற்றிருந்தாலும் பலன்கள் மாறுபடும். புதன் பார்வை பெற்றிருந்தாலும் பலன்கள் மாறுபடும். தனிச்சு அவர் நின்னார்னா, அதே மாதிரி அசுர கிரகம் சனியோட சேர்க்கை பெற்றிருந்தாருன்னா பிரச்சனைகள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாகும். குடும்ப வாழ்க்கை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டு இருந்தாங்கன்னா ஏழாம் இடத்துல பிரச்சனைகள் அதிகமாகும். செவ்வாயோட பார்வை பெற்றிருந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால அந்த இடத்துல இருக்கும்போது பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிறது அதே அற்புதமான பலாபலன்களை கொடுக்குங்க. ஆலங்குடி வழிபாடு செஞ்சுக்கிறது, ஓகேங்களா? திருநாகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது, பாம்பு மேற்காடு வழிபாடுகள் வச்சுக்கிறது, அல்லது சர்ப்ப கோயில்கள் எங்கெங்கே இருக்கோ காளஹஸ்தி போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலன்களை தரும். தோஷங்களை குறைச்சி நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். அடுத்து பார்த்தா அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிற்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிற்கும் போதும் தோஷங்கள் அதிகம்தான். மாங்கல்ய தோஷத்தை கொடுத்துரும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், குடும்ப சண்டை சச்சரவுகளை கொடுக்கும், போராட்டங்களை கொடுக்கும், பிரிவினைகளை கொடுக்கும், ஆயுள் தீர்க்காயில் ஏற்பட்டுரும். ஆயுள் வந்து ஆயுள் வந்து எண்பது வயசுக்கு மேலே ஆயுளை கொடுத்துருவார். எட்டுல ராகு நிற்கும் போது ஆயுள் பலத்தை கொடுத்துருவாரு. குரு பார்த்தாருன்னா நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. பாகிஸ்தான்ங்கிற இடத்துல நிற்கும் போது தாப்னார் வழியில உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். காதல் உணர்வுகள் அதிகமாக தூண்டி நம்மளை வந்து கெட்ட வழியில கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுக்குண்டான பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல ராகு நிற்கும்போது பத்துல ஒரு பாவியாக நிற்கணும் அப்படிங்கிற இடத்துல குருவோட வீட்டுல நிற்கும் போது அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒண்ணுக்கு மேற்பட்ட ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில் துறைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நல்ல உத்தியோக பிராப்தத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் நிற்கும் போது அது லாபங்கள் மேலோங்கி நிற்கும். அஷ்டலட்சுமி யோகம் ஏற்பட்டு மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே ராகு வந்து மூணு ஆறு பதினொன்று நிற்கிறது ஒரு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பத்தாம் இடத்துல நின்னாலும் ராகு சிறப்பான அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடம் சுக்கிரனோட வீடு. இந்த இடத்துல இருக்கும்போது நட்பு வீடு தான். ஓகேங்களா? சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். சுக்கிரன் என்ன ஸ்தானத்தில் இருக்கிறாங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா மிதுன லக்னத்துக்கு பன்னெண்டு ஸ்தானங்களில் ராகு நின்ற பொதுவான பலாபலன்களை நாம் பார்த்தோம். இதை பார்த்து பிடிச்சிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும்னு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.